அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு தகவல்ல இன்னைக்கான கொஸ்டின் பார்த்துட்டோம்னா, எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானிச்சிருக்காங்க. அதுபடி நமக்கு முதல் செம்மொழியா தமிழ் மொழியை 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ முதல் செம்மொழி பார்த்துட்டோம்னா நமக்கு தமிழ் மொழி தான். எந்த ஆண்டு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்துட்டோம்னா 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி. ஓகேவா? அடுத்து நமக்கு செம்மொழிகள் மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டோம்னா ஒரு 11 மொழிகள் இருக்கு. ஸோ அந்த 11 மொழிகளை இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். நமக்கு முதல் செம்மொழி பார்த்துட்டோம்னா தமிழ் தான். எப்ப அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது செம்மொழி பார்த்துட்டோம்னா சமஸ்கிருதத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அது பார்த்துட்டோம்னா 2005ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி சமஸ்கிருதத்துக்கு செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்தாங்க. அடுத்த லாங்குவேஜ் பார்த்துட்டோம்னா தெலுங்குக்கும் கன்னடத்துக்கும் 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்தாங்க. அடுத்து மலையாளத்துக்கு பார்த்துட்டோம்னா 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி நமக்கு செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்தாங்க. அடுத்து ஒடியாக்கு பார்த்துட்டோம்னா 2014 மார்ச் 1ஆம் தேதி ஒடியாக்கு செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்தாங்க. ஸோ 6 லாங்குவேஜுக்கு பார்த்துட்டோம்னா செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்துருந்தாங்க. இப்ப ரீசெண்டா நமக்கு 2024 அக்டோபர் 3ஆம் தேதி பார்த்துட்டோம்னா ஒரு 5 லாங்குவேஜுக்கு நமக்கு செம்மொழிக்கான அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அது பார்த்துட்டோம்னா மராத்தி கொடுத்துருக்காங்க, அசாமி, பாலி, பிராகிருதம், பெங்காலி, அவ்வளவுதான். ஸோ 6 லாங்குவேஜஸ் பார்த்துட்டோம்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். 5 லாங்குவேஜஸ் பார்த்தோம்னா இப்போ கரண்ட்ல அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக எழுதி வச்சுட்டா போதும். ஸோ நீங்கள் நம்மளோட டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் பாலிட்டியில நமக்கு முதல் டெஸ்ட்டுக்கு கொடுத்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இதுக்கான இன்ஃபர்மேஷன் இருக்கும். அடிஷ்னலாக அப்டேட் பண்ண இன்ஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த டேட்டை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம டெய்லியுமே ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதனால கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி டெய்லியும் நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்டினியூஸாக இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்மே ஈஸியாக ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான்.